Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான அவசரமான பதிவு பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிமூணு ஒன்று இருபத்தி நான்கு margazhi மாத கடைசி sanikilamai திருவோண நட்சத்திரம் இணைந்து வரும் அமோகமான நாள். பணவரவு வருமானம் பெருகி கடன் பிரச்சனை ஒழிய இன்று இரவுக்குள் பெருமாள் மகாலட்சுமிக்கு உகந்த இந்த முடிச்சை பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை அப்படின்றது பெருமாள் மகாலட்சுமிக்கு மிகவும் விசேஷமான ஒரு நாள். அதுவும் இந்த கடைசி மார்கழி மாத சனிக்கிழமை அன்று சின்ன பரிகாரம் நீங்கள் செய்வதன் மூலம் உங்களது பெரிய அந்த கடன் பிரச்சனை, பண பிரச்சனை அனைத்திற்கும் ஒரு நல்ல ஒரு தீர்வை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். மகாலட்சுமியை பெருமாளின் அந்த அருளையும் கண்டிப்பாக கொடுக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த மார்கழி மாத கடைசி sanikilamai இரவு வரைக்கும் தாராளமாக செய்யலாம். இதற்கு நம்ம மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் உகந்த அந்த முக்கியமான பொருட்களை வச்சு தான் செய்ய போகின்றோம். ஒரு நான்கு துளசி இலை, சின்னதாக பச்சை கற்பூரம், இரண்டு நல்ல ஒரு ஏலக்காய், வெடிப்பு எதுவும் இல்லாத அந்த ஏலக்காய், அதே போல் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம், இது எல்லாமே வந்து தேவைப்படும். இது எல்லாமே வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்கும். இன்று வந்து இதை வந்து நீங்கள் பெருமாள் மகாலட்சுமி முன்பு நீங்கள் வந்து வணங்கி இதை வழிபட்டு இதை உங்கள் பணம் வைக்கும் இடத்துல வைக்கும் பொழுது நிச்சயமாக இந்த அற்புதமான நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்கள் வீட்டில் அந்த பண புழக்கத்தை வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். பண வரவு வருமானம் அனைத்தும் உங்களுக்கு உயரும். அதே போல் அந்த கடன் பிரச்சனைக்கு இது ஒரு முக்கியமான ஒரு நல்ல ஒரு தீர்வை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ இந்த பொருட்களை வந்து நீங்கள் பூஜை அறை முன்பாக உட்கார்ந்து பெருமாள் மகாலட்சுமி முன்பு ஒரு விளக்கு வந்து ஏற்றி வைத்து விட்டு இதை வந்து நீங்கள் வந்து மனசார நீங்கள் வேண்டி இதை வந்து செய்யணும். ஒரு மஞ்சள் நிற காட்டன் துணி வந்து இதற்கு வந்து தேவைப்படும். சின்னதாக இருந்தால் போதும். அந்த துணியில் வந்து இந்த பச்சை கற்பூரம், துளசி இலை, ஏலக்காய், இந்த காயின், இந்த நாளையும் அதில் வந்து வச்சுருங்க. இதை வைக்கும் பொழுது நீங்கள் வந்து மனசார பெருமாளையும் மகாலட்சுமியும் வேண்டி கொண்டு தான் இதை வந்து செய்யணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பண பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்தும் வந்து நல்லபடியாக தீர்ந்து பண வரவு என் வீட்டில் எப்பொழுதும் நிறைந்து இருக்கணும். ப பதினாறு வகை செல்வங்களும் என் வீட்டில் என்றென்றும் நிலையாக நிறைந்து இருக்கணும். சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி அனைத்தும் என் வீட்டில் எப்பொழுதும் நிறைந்து இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நன்றாக வேண்டி கொண்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்கள். அது மட்டும் அல்லாமல் லக்ஷ்மி கடாட்சம் என் வீட்டில் எப்பொழுதும் நிறைந்து இருக்க வேண்டும், மகாலட்சுமி வாசம் நிலையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நன்றாக மனதார இதை வந்து வேண்டி, இது வந்து ஒரு அற்புதமான நாள்.
பெருமாள் மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு நாள். நீங்கள் வைக்கும் வேண்டுதல் நிச்சயமாக அவர்களின் காதில் வந்து கண்டிப்பாக விழும். அவர்கள் உங்களுக்கு உடனே அருள் புரிவார்கள். ஏன்னா இந்த ஒரு முக்கியமான தினங்களில் நம்ம வந்து அந்த இறைவனுக்கு உரிய தினங்களில் வழிபாடு செய்யும் பொழுது அதன் பலன் வந்து அதன் சக்தி வந்து இன்னுமே வந்து அதிகமான நம்மளுக்கு வந்து அந்த ஒரு பலனை வந்து பெற்று கொடுக்கும். அதனால் இந்த முடிச்சை நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் நிற நூல் அல்லது இந்த துணியிலே சின்னதாக நீங்கள் வந்து கட் பண்ணி அதை வச்சு இந்த துணியை வந்து முடிச்சு போட்டுருங்க. இதை வந்து ஒரு பிளேட்டில் வச்சு உங்கள் பூஜை அறையில் பெருமாள் மகாலட்சுமி முன்பாக நீங்கள் வந்து வச்சுருங்க. ஒரு கொஞ்ச நேரம் வந்து அவர்கள் பாதத்தில் வந்து கண்டிப்பாக இந்த முடிச்சு வந்து இருக்க வேண்டும். இதை வந்து நீங்கள் இன்று இரவு வ- வரைக்கும் நீங்கள் தாராளமாக எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். இதை மாதிரி நீங்கள் கொஞ்ச நேரம் வச்சுட்டு நன்றாக உங்கள் கையில் முத வச்சு நீங்கள் வந்து இறைவனிடம் வேண்டுதல் வைங்க. நம்ம சொன்ன மாதிரி நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வேண்டுதலை அடிக்கடி நம்ம வந்து கடவுள் முன்பாக வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் நிச்சயமாக சீக்கிரமே வந்து நிறைவேறும். அதனால் இப்போ இந்த முடிச்சையும் கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு அந்த பண பிரச்சனை எந்த அளவுக்கு வந்து முக்கியம், எந்த அளவுக்கு தேவை அப்படின்றத நீங்கள் வந்து சொல்லுங்கள். தாராளமாக கடவுளிடம் நம்மளது வேண்டுதலை மனமுருகி நம்ம வந்து வைக்கலாம். இந்த மாதிரி வேண்டிட்டு அந்த பிளேட்டில் பூஜை அறை முன்பாக நீங்கள் வந்து இந்த முடிச்சை வந்து வச்சுருங்க. வச்சுட்டு சிறிது நேரம், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து நீங்கள் வந்து வச்சுட்டு அதை வந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல, அது லாக்கர், பீரோ, பர்ஸ் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். தொழில் செய்கின்ற இடத்துலையும் தாராளமாக இந்த முடிச்சை வைக்கும் பொழுது உங்கள் தொழிலில் மேலும் மேலும் வந்து லாபம் வந்து பெருகும், பணப்புழக்கம் வந்து அதிகமாகும். உங்கள் தொழில் வளர்ச்சிக்கும் இது வந்து கண்டிப்பாக உதவி செய்யும். திருவோண நட்சத்திரத்துடன் கூடிய அந்த மார்கழி மாத கடைசி சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த அந்த நட்சத்திரம், அருமையான நாள் எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு அமோகமான நாளன்று மகாலட்சுமிக்கு உகந்த அந்த செல்வத்துக்கு அதிபதியான நமது மகாலட்சுமிக்கு உகந்த இந்த பொருட்களை வைத்து நீங்கள் இதை வந்து செஞ்சு உங்கள் பணம் வைக்கும் இடத்துல வைக்கும் பொழுது பணம் வந்து அபாரமாக உங்கள் வீட்டில் வந்து பெருகும். இதை நீங்கள் மறக்காமல் முயற்சி செஞ்சு பாருங்கள். ஒரே வாரத்தில் கண்டிப்பாக மாற்றம் தெரியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.